ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இது குடும்பத்தில் இருக்கும் யாரோ ஒருவரின் வாழ்க்கை மாறணும், ஒரு புதிய வாய்ப்பு கதவை திறக்கணும் என்று பொறுத்திருந்த ஒரு குடும்பத்தின் எதிர்காலம். நீங்க வேலை தேடுறீங்களா? இன்டர்வியூவில் நர்வஸ் ஆகுறீங்களா? உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இந்த மூன்று ராசிக்கு மட்டும் வேலை, பதவி உயர்வு, வெளிநாடு வாய்ப்பு, ஊதிய உயர்வு இவை எல்லாமே நிச்சயமா கிடைக்க அதிக வாய்ப்பு இருக்கு. ஆனா ஏன் இந்த மூன்று ராசிக்கு மட்டும்? ஜோதிட ரீதியாக என்ன காரணம்? ஜாதகத்தில் வேலை பார்க்கிற பத்தாம் பாவம், சனி, குரு, புதன் இவை எல்லாமும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் பெர்ஃபெக்ட் அலைன்மெண்ட் பெற்ற இந்த மூன்று ராசிதான் இந்த வருடம் புதிய திசையில் போகப் போகிறது. அந்த ரகசியத்தை இப்போதே பார்க்கலாம். அந்த மூன்று அதிர்ஷ்ட ராசிகள். மகரம், கேப்ரிகான். சனி பத்தாம் பாவம் இருப்பதால் வேலை ஸ்திரத்தன்மை. குரு நாலாம் பாவம், வெளிநாடு இடமாற்ற வாய்ப்பு, புதிய அரசு ஐடி வேலை, நீண்ட நாள் ப்ரமோஷன் முடிவு, கடின உழைப்புக்கு நேரடி பலன். ஜாப் கேப் இருந்தாலும் வேலை நிச்சயம் கிடைக்கும். ரிஷபம், டாரஸ். குரு ஜென்ம ராசிக்கு வருது, வாழ்க்கையை தூக்கி போடும் ஆசிர்வாதம். சுக்கிரனின் வலிமையின் காரணமாக கிரியேட்டிவ் ஃபீல்டில் வளர்ச்சி, புதிய கேரியர் பாதை, அதிக ஊதியம் கொண்ட கார்ப்பரேட் வாய்ப்பு, கலை மற்றும் மீடியா வேலைகளில் வளர்ச்சி. சிம்மம், லியோ. குரு பத்தாம் பாவத்துக்கு பார்வை இருப்பதால் வேலை ஆசிர்வாதம். ராகு எட்டாம் பாவம், திடீர் வாய்ப்பு, அன்எக்ஸ்பெக்டட் கால்ஸ், திடீர் ஜாப் கால், ப்ரொமோஷன் உறுதி, குழுவை வழிநடத்தும் மேனேஜர் பதவி வாய்ப்பு, செய்யும் வேலை அனைத்தும் சித்தியாகும். ஏன் இந்த மூன்று ராசிக்கு மட்டும்? ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இந்த மூன்று ராசிக்கு மட்டும் ஒரே சமயத்தில் மூன்று முக்கிய சக்திகளும் அலைனாகுது. ஒன்று சனி, ஸ்திரத்தன்மை. ரெண்டு குரு, வளர்ச்சி. மூன்று ராகு, வாய்ப்பு. மற்ற ராசிகளுக்கு இந்த மூன்றும் ஒன்றாக கூடுவதில்லை. அதனால் இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு மட்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வாழ்க்கை திருப்புமுனை வருடமாகும். இது விதியில்லை, வாய்ப்பு. உங்கள் ராசி இதில் இருந்தால் இந்த வருடம் எந்த இன்டர்வியூவையும் மிஸ் பண்ணாதீங்க. வேலை நிச்சயம் வரும். உங்க ராசி இதுல இல்லைன்னா அது துரதிர்ஷ்டம் இல்லை, அடுத்த காலம் உங்களுக்கானது. நாம எல்லாரும் சேர்ந்து ராசியையும் முயற்சியையும் சேர்த்து வெற்றியை உருவாக்கலாம். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
இந்த வீடியோவை விரிவாக பார்க்க விரும்புபவர்கள் கீழே இருக்கும் லிங்கை கிளிக் செய்யவும்.